மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை பெய்ய போகுது அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் கனமழை வரும் என்று ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்த நிலையில தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கனமுதல் மிக கனமழையா வந்து நமக்கு பதிவாகிட்டு இருக்கு. சில மாவட்டத்துல பார்த்தா நாலு சென்டிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர்னு கனமழையும், சில மாவட்டத்துல எட்டு முதல் பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தமிழ்நாட்டுல தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இப்ப தீவிரமாகி வருகிறத நம்ம பார்த்தோம். நேரங்கள் முதற்கொண்டு சொல்லியிருந்தோம், எந்த நேரத்துல மழை தொடங்கும் அப்படிங்கிற நேரம் முதற்கொண்டு நம்ம சொல்லியிருந்தோம். மாலை முதல் இரவு நள்ளிரவு வரை நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருந்தோம். அதே போல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் பல்வேறு மாவட்டத்தில் மாலை மழை தொடங்கி இரவு நள்ளிரவு வரைக்கும் நீடித்தது. நிறைய இடங்கள்ல அதிகாலை நேரங்களிலும் பரவலாக மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் இதே போல கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் பெரும்பாலான பகுதிகளில் கண்டிப்பா பதிவாகும். மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளை துவம்சம் செய்ய போகுது. தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்க எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா கொஞ்சம் பேர் தான் லைக் பண்றீங்க. எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே மிக கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல வந்து பதிவாகும். எதனாலங்க இவ்வளவு மழை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மேற்கு திசையினுடைய காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இப்போ இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல பெரும்பாலான பகுதிகளில் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் மழை பெய்யாத மாவட்டங்கள், இன்னும் எங்களுக்கு மழையே வரலங்க அப்படின்னு சொல்ற மாவட்டங்கள் கூட இனி வரும் நாட்கள் இன்று முதலாக உங்களுக்கும் மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்க்கும். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து முதல் முப்பது மாவட்டங்கள் வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல ஒன்பது மாவட்டங்கள் வரைக்கும் மிக கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்க்கும். அதுல எந்தெந்த மாவட்டங்கள் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் வசமா சிக்கியிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வசமா சிக்கியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. சென்னையில கனமழை தொடர்ந்து நீடிக்கக்கூடும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் கன முதல் மிக கனமழையானது கொட்டி தீர்க்க வாய்ப்பு. ஏற்கனவே கிட்டத்தட்ட பல இடங்கள்ல ஆறு சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர், சில இடத்துல எட்டு சென்டிமீட்டர் முதல் பத்து சென்டிமீட்டர்னு சொல்லி நிறைய இடங்கள்ல அதிக அளவுல நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வெறும் நான்கு மாவட்டங்கள் மட்டும் கிடையாது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் கனமழை பொறுத்தவரை விட்டு விட்டு அவ்வப்போது பதிவாகக்கூடும்.
ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மிக கடுமையான மழை பொழிவு ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல சொன்னது போல ஜூலை இருபதாம் தேதி வரைக்கும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். இந்த வாரம் முழுவதுமே ஒரு அக்டோபர் நவம்பர் மாதத்துல ஒரு மழைக்காலம் போல காணப்படும். பலத்த மழை பெய்யும். சும்மா ஒரு பத்து நிமிஷம், கால் மணி நேரம், அரை மணி நேரம் மழையெல்லாம் தூக்கி ஓரம் போடுங்க. இப்ப வரக்கூடிய மழையெல்லாம் ஒரு மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் வரைக்கும், சில இடங்கள்ல வந்து ஒரு அரை நாளே நமக்கு வந்து மழை பொழிவாக இருக்க போகுது. மாலை நேரங்கள்ல ஆரம்பிச்சு விடிய விடிய மழையில நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்ல வரோம். சரியாக நமக்கு மதியம் மூன்று மணிக்கு பிறகு மேகக்கூட்டங்கள் எல்லாம் வர தொடங்கி மாலை நான்கு மணி முதல் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை பொழிவுகள் கடலோரத்துல ஆங்காங்கே பெய்ய ஆரம்பிச்சிடும். அதனால ரெடியா இருங்க, உஷார் நிலையில இருங்க. எந்த நேரத்திலும் நமக்கு மழை பொழிவுகள் இனி அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்கள்ல கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இது ஆரம்பம்தான். சென்னையில வந்த மழை இது வந்து ஒரு ஆரம்பம்தான். இன்னும் போக போக ரொம்ப கொடூரமான மழையெல்லாம் காத்திருக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல. அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டத்திலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற இடங்களிலும் பெரும்பாலான இடத்துல கனமழை பெய்தாலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதை தொடர்ந்து சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஆகவே உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில இடத்தில் மிதமான மழையும் சில இடத்தில் கனமழையுமாக பதிவாகக்கூடும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக அநேக இடங்கள்ல இந்த மழை தீவிரங்கள் நிச்சயம் பதிவாகும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்தெந்த பகுதிகளில் இன்னும் எங்களுக்கு சரியாக மழை பெய்யலைன்னு சொல்றீங்களோ அந்த பகுதிகள் தான் வரும் நாட்கள் ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். அதனால உங்க பகுதிகளில் இன்னும் மழை வரலன்னா கவலைப்படாதீங்க, கண்டிப்பா மழை வரும். வட தமிழக உள் மாவட்டத்திலும் அநேக இடங்களில் இந்த மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக மிக கனமழை தீவிரமாக இருக்கக்கூடிய பகுதிகள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மிக கனமழை கண்டிப்பா பெய்யுங்க. சாதாரணமா விட்றாதீங்க. வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், உதகமண்டலம், அவலாஞ்சி, குந்தா போன்ற இடங்கள்லாம் ரொம்ப தீவிரமான கனமுதல் மிக கனமழை கிடைக்கும் மேற்கு தொடர்ச்சியில. தேனி மாவட்டத்தில் சில இடங்கள்ல கனமழை விட்டு விட்டு பதிவாகும். தென்காசியில மிதமானதுலேருந்து கனமழையும், கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதும் வரும் நாட்களில் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. ரெடியா இருந்துக்கோங்க. பல இடங்களிலும் மிக கொடுமையான மழை பொழிவுகள் இருக்கும். ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் பதிமூணு சென்டிமீட்டர் கூட மேற்கு தொடர்ச்சியில் வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். டெல்டா மற்றும் தென் தமிழகத்துல மழை எப்படிங்க இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. டெல்டா மற்றும் தென் தமிழகம் பொறுத்த வரைக்கும், அதாவது தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில மாவட்டம் முழுவதுமா நம்ம மழையை பார்க்க முடியாது. ஆனா ஒரு சில இடத்துல கண்டிப்பா மிதமானதுல இருந்து கனமழை பகுதியா இருக்கும். இன்றைக்கு ஒரு இடத்துல பதிவாச்சுன்னா நாளை இன்னொரு இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு இருக்கும். இது போல நமக்கு பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு தென் மாவட்டத்துல பதிவாகும். ஆனா வட தமிழ்நாடு அப்படி இல்லை, மாவட்டம் முழுவதும் கனமழை பொறுத்தவரை சூறையாடும். தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள்ல மிக தீவிரமா இருக்கு. கர்நாடக மாநிலங்கள், அதுக்கப்புறமா மகாராஷ்டிரா, கேரளா, அசாம், பீகார், அதை தொடர்ந்து ஒரிசா மாநிலங்கள், சத்தீஸ்கர் போன்ற பல இடங்களிலும் தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள்ல தீவிரமா இருக்கும். அதே சமயங்கள்ல தமிழ்நாட்டுல பகல் நேரங்கள்ல கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் ஆங்காங்கே சில இடத்துல காணப்பட்டாலும் மாலை இரவுல பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். ஆகவே உஷாரா இருந்துக்கோங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சென்னையில் மணலி அப்படிங்கிற பகுதிகளில் எட்டு சென்டிமீட்டர் மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. பாருங்க எவ்வளவு மழை பொழிவு. இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். தேதிகள் முதற்கொண்டு நம்ம அறிவிப்புகள்ல கொடுத்திருந்தோம், இந்த தேதிகள்ல தான் நமக்கு சரியாக மழை வரும்னு. அதே மாதிரி சென்னையில எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தமிழ்நாட்டுல பதிவாயிருக்கு. இது ஆரம்பம் தாங்க, இது கம்மிங்க. எட்டு சென்டிமீட்டருங்கிறது கம்மிங்க. இன்னும் வரப்போகிற நாட்கள்ல இன்னும் அதிகமான மழை பொழிவெல்லாம் நம்ம இன்னும் கடலோர மாவட்டத்துல பார்க்க போறோம். அதே சமயத்துல உள் மாவட்டத்திலும் இந்த மழையினுடைய தீவிரம் நிச்சயம் இருக்கும். ஆகவே நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.